இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு இறை தோழமையே, என் அன்பு உறவுகளை, உங்களை இந்த காணொளி மூலம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. சிறப்பாக இன்று தவக்காலத்தின் 21ஆம் நாள். 20 நாட்களாக தவக்காலத்தில் எண்ணற்ற நல்ல பண்புகளை, அனுபவங்களை, இறை செய்தியை கேட்டு நாம் நம்மையே மனமாற்றி மீட்பை ஒவ்வொரு நாளும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். சிறப்பாக இன்று கூட நாம் இந்த மீட்பை பெற்றுக்கொள்ள இறைவன் நமக்கு பல்வேறு வழிகளை காட்டுகிறார். இந்த நாளை ஆசீர்வதிக்க இருக்கிறார். இந்த நாளில் நாம் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளையும் இறைவன் வெற்றிகரமாக முடிக்க நம்மோடு துணையாக இருந்து தூய ஆவியால் நிரப்ப இருக்கிறார். அப்படிப்பட்ட இறைவனுக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக வாழ்வோம். சிறப்பாக பிரியமானவர்களே, இன்று நம்முடைய தாயாம் திரு அவையானது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு அறிவிப்பு விழாவை கொண்டாடுகிறது. இதோ இந்த தவ காலத்திலே இரண்டாவது முறையாக ஒரு பெருவிழாவை, ஒரு துக்க நாட்களை கொண்டாடுகிறோம். முதலிலே யோசேப்பினுடைய பெருவிழாவை கொண்டாடினோம். இதோ இப்பொழுது அன்னை மரியாளுக்கு ஒரு பெரிய விழா இந்த தவ காலத்திலே. எனவே இன்று ஆடம்பரமாக நாம் இந்த வெள்ளை ஆடை அணிந்து கொண்டு இந்த திருவிழாவை கொண்டாடுகிறோம். இது சிறப்பான விழா, நாம் அனைவருமே கொண்டாடக்கூடிய விழா. அதுவும் இந்த தவ காலத்திலே இதை நினைவு கூர்ந்து கொண்டாடுவது மிக சிறந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே பிரியமானவர்களே, அன்னை மரியாளை பற்றி அவதூறுகள் இந்த தமிழ்நாட்டிலும் சரி உலகத்திலும் சரி பல்வேறு இடங்களிலே புரிந்து கொள்ளாத தன்மை இருக்கிறது. அன்னை மரியாளுடைய பெயரை வைத்தே பிரிவினைகள் பல இடங்களிலே இருக்கிறது. அன்னை மரியாளை வணங்குவதா, அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதா, அவர்களை ஓரமாக ஒதுக்கி விடுவதா என்றெல்லாம் நமக்குள் இன்றும் ஒரு சில குழப்பங்கள் இருந்து கொண்டுதான் வருகிறது. இதோ இந்த காணொலியை பார்க்கிற ஒரு சிலர் கூட உடனே கமெண்ட் செய்வார்கள், அன்னை மரியாள் இல்லை, இவர்கள் சிலையை வழிபடுகிறார்கள் என்று சொல்லி அவர்களுடைய கருத்துக்களை, ஆதங்கத்தை, கோபத்தை வெளிப்படுத்துவார்கள். இதெல்லாம் எதை சொல்லுகிறது என்றால், கடவுளுடைய திட்டத்தை இன்னும் நாம் புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான். கடவுளே அன்னை மரியாளை உயர்த்துகிறார், கடவுளே அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். கடவுள் நினைத்திருந்தால் இந்த அன்னை மரியாளுக்கு தொடக்கத்திலேயே முக்கியத்துவம் கொடுக்காமல் ஒதுக்கி நேரடியாக அவருடைய மகனை இந்த மண்ணுலகத்திற்கு கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அந்த பெண்ணின் மூலமாகத்தான் மீட்பு இந்த உலகத்திற்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இது கடவுள் திட்டம். கடவுள் இந்த அன்னை மரியாளை உயர்த்துகிறார். இது யாரும் எதனாலும் அதை நிறுத்த முடியாது, தடுக்க முடியாது என்பதுதான் உண்மை. இதை யாரும் புரிந்து கொள்ளாத ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் குழப்பத்துக்கு ஆளாகிறார்கள், கோபத்திற்கு ஆளாகிறார்கள். இதை போன்று எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த எதிர்ப்பை தெரிவிக்க தெரிவிக்க அவர்கள் மனதுதான் தூய்மையாக இல்லாமல் இருக்கிறது. அவர்கள் மனதுதான் டிஸ்டர்ப்டா இருக்குது. அவங்க மனசு தான் நிம்மதி இல்லாம மகிழ்ச்சி அனுபவிக்க முடியாமல் இருக்கிறது என்பதை நாம் இந்த நாட்களிலே உணர்ந்து கொள்ளலாம். பிரியமானவர்களே, இயேசு பிறப்பு அறிவிப்பு செய்தி புதிய ஏற்பாட்டில் மட்டும்தான் முதல்ல வருதா அப்படின்னா கிடையாது. இதை நம்ம எசாயாவின் புத்தகம் 7ஆம் அதிகாரத்திலேயே அந்த தொடக்க காலத்திலேயே இப்படி ஒரு பெண் மூலமாக நான் என்னுடைய மகனை கொண்டு வருவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார். இதைத்தான் நாம் இந்த முதல் வாசகத்திலே இன்றைய மன்னா என்ற இந்த நாளிலே சிறப்பாக எசாயாவின் புத்தகம் 7ஆம் அதிகாரத்திலே படிக்கிறோம். இதோ நான் ஒரு குழந்தையை, ஒரு பெண்ணின் வயிற்றிலிருந்து ஒரு குழந்தையை உருவாக்குவேன். அவர் இம்மானுவேல் என்று அழைக்கப்படுவார். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு இருக்க போகிறேன், நான் உங்களோடு இருக்க போகிறேன் என்ற ஒரு செய்தியை இறைவாக்கினர் எசாயா வழியாக அறிவித்ததை நாம் இன்று முதல் வாசகத்திலே படிக்கிறோம். பிரியமானவர்களே, இப்படி என்றால் கடவுள் பார்க்கிறார். அவருடைய திட்டம் எப்பொழுது இருக்கிற முன்னாடியே அவர் சொல்லிட்டார், இப்படிதான் நான் செய்ய போறேன், இந்த பெண்ணை நான் உயர்த்த போறேன், அவர்களுக்கு வாழ்வை கொடுக்க போறேன், அவர்கள் மூலமாக வார்த்தை மனு உருவாக போகிறது என்ற ஒரு செய்தியை சொல்லுகிறார். இன்றைய நாளினுடைய திருப்பாடல் 40 கூட, ஆண்டவரே இதோ நான் உம்முடைய திட்டத்தை நிறைவேற்ற வருகிறேன் என்று சொல்லப்படுகிறது. திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார், உம்முடைய திட்டத்தை நிறைவேற்ற வருகிறேன். இதைத்தான் அன்னை மரியாளும், ஆண்டவரே நான் உமது அடிமை, உமது சொற்படியே நிகழட்டும், நான் உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்ற தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி அன்னை மரியாள் சொல்வதாக இன்றைய மன்னாவின் மூலமாக நமக்கு வெளிப்பாடு கொடுக்கப்படுகிறது. அன்னை மரியாள் ஆம் என்று சொல்லவில்லை என்றால் பிரியமானவர்களே, இப்படி நம்முடைய கிறிஸ்தவம் இருந்திருக்காது, இப்படி கிறிஸ்தவம் பிரிந்திருக்காது, இப்படி அன்னை மரியாளுக்கு எதிர்ப்பு இருந்திருக்காது. அன்னை மரியாள் ஆம் உம்முடைய சித்தத்தின்படி நடக்கட்டும் என்று அந்த கடவுள் மீது அன்னை மரியாள் வைத்திருந்த நம்பிக்கை மிக பெரியது, மிகவும் ஆழமானது, மிகவும் வலிமையானது. அந்த நம்பிக்கையைத்தான் இந்த தவக்காலத்தினுடைய 21ஆம் நாளிலே நாம் சிறப்பாக அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லியே தாயாம் திரு அவையை இந்த பெருவிழாவை இந்த தவக்காலத்துக்குள் வைத்து அன்னை மரியாளை நாம் இறுக பற்றி கொள்ள வேண்டும். அவர் சொல்லுகிற நல்ல பண்புகளின்படி நாம் இறைவனை அடைய வேண்டும் என்று சொல்லி இந்த விழாவை கொண்டாடுகிறது. பிரியமானவர்களை, ஒரு சிறப்பான நாட்களாக இந்த நாட்களிலே இந்த விழா கொண்டாடுவதன் மூலமாக நாம ஜெபங்கள் தபங்களை ஓரமாக ஒதுக்கிவிட்டு விழா கொண்டாடுவதற்காக அல்ல. இதனுடைய முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, நான் அன்னை மரியாளை போன்று கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேனா, அந்த நம்பிக்கை ஆழமாக வலுவாக உறுதியாக இருக்கிறதா என்று சோதித்து மீண்டுமாக அந்த நம்பிக்கையை புதுப்பிக்கத்தான் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. பிரியமானவர்களே, இந்த நிகழ்வை நினைத்து பாருங்களேன். அன்னை மரியாள் ஒரு இளம் பெண், திருமணமாகல.
திருமண ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இந்த நேரத்துல வானதூதர் வந்து உன்னுடைய வயிற்றில ஒரு குழந்தை உருவாக போகிறது, இது கடவுளுடைய திட்டம். குழம்பி போறாங்க முதல்ல. ஆனா இது கடவுள், அவரால் நிகழாதது ஒன்றுமே இல்லை, அவர் நிகழ்த்தி காட்டுவார் அப்படின்னு சொன்னோடனே ஆண்டவரின் அடிமை நான், அடிமை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஆண்டவரின் அடிமை, ஆண்டவர் என் வாழ்க்கையில் எது வேணாலும் செய்யலாம், அது நடக்கட்டுமே அப்படின்னு சொன்ன அந்த ஒரு ஆம் என்ற ஒரு வார்த்தைக்காகத்தான் இந்த விழா. அந்த ஆம் என்ற வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லைங்க. அது எல்லாம் அவ்வளவு துன்பங்களை, துயரங்களை, தன்னுடைய ஒரே மகனுடைய பாடுகளை எல்லாமே உள்வாங்கி, இதையெல்லாம் நானும் சந்திக்க இருக்கிறேன், இது எல்லாம் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, கடவுள் திட்டமிட்டிருக்கிறார், அந்த திட்டத்தை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், என்னுடைய வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி அன்னை மரியாள் தன்னை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிற நாள் தான் இந்த நாள். ஆம் பிரியமானவர்களே, சிறப்பாக இந்த அன்னை மரியாள் கடவுளுடைய தாயாக உங்களுக்கும் எனக்கும் இன்றும் இருந்து இயேசுவினிடத்திலே பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு வணக்கம் செலுத்துவது ஒரு பெரிய தவறு அல்ல, பாவம் அல்ல. இதனால் கடவுள் நம்மை தண்டித்து விடுவார், நமக்கு நரக வாழ்க்கை உண்டு என்று பிரிவினை சகோதரர்கள் சகோதரிகள் சொல்லுவதை கேட்டு ஏமாந்து விட வேண்டாம். அன்னை மரியாளை மகிமைப்படுத்துவது நம் ஒவ்வொருடைய கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் இது கடவுள் திட்டம், கடவுளின் தாய் என்றுதான் ஆண்டவர் நமக்கு முன் வைக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த அன்னை மரியாளை அவருடைய நம்பிக்கையை கொண்டாடுகிற நாம் இந்த அன்னை மரியாளுடைய மகத்துவத்தை, கடவுள் அவரை உயர்த்துவதை உணர்ந்து இந்த தாயின் மூலமாக இறைவனை அடைவோம். இந்த தாய் கடவுள் இல்லை, அவங்களை நம்ம வணங்கணும் ஆராதிக்கணும் நம்ம சொல்லலை, புரிந்து கொள்ளுவோம். அவர்கள் நமக்காக பரிந்து பேசுகிறவர்கள், கடவுளுடைய தாய், தூய்மையான ஒரு பெண்ணாக வாழ்ந்தவர்கள். எனவே அவர்களுடைய பரிந்துரை, அவர்களுடைய ஜெபம் நமக்கு தேவை. அவர்கள் தான் நம்மை வழி நடத்துகிறார்கள். அதனால்தான் எங்கு அன்னை மரியாளுடைய உருவங்கள், எங்கு ஆலயங்கள் இருக்கிறதோ அங்கு எல்லாம் அற்புதங்கள், அதிசயங்கள் அநேகம் நடக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கிறது. இன்று இந்த குழந்தை அந்த அன்னை மரியாளுக்கு பெற்ற ஒரு பெருவிழா. அந்த குழந்தை என்றாலே ஒரு மகிழ்வு இல்லையா? குழந்தை என்றாலே ஒரு பெரிய ஆசீர்வாதம் அல்லவா? அப்படிப்பட்ட அந்த குழந்தையுடைய பிறப்பு அறிவிப்பு மிக சிறந்த விழாவாக அமைந்திருக்கிறது. அன்பானவர்களே, இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பாக லூகாஸ் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 26-இலிருந்து 38 முடிய பகுதிகளை வாசிக்கிற பொழுது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முக்கியமான செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோ ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே நடக்கட்டும், நான் நம்புகிறேன் நடக்கும். பிரியமானவர்களே, இந்த நற்செய்தியை வாசித்து பாருங்கள். இந்த நற்செய்தி ஒன்று போதுங்க அன்னை மரியாளிடத்திலே நாம் ஜெபிப்பதற்கும், அன்னை மரியாளை வணங்குவதற்கும், அன்னை மரியாள் கடவுளுடைய தாய் என்பதற்கும் இந்த ஒரு பகுதியே போதும் பிரியமானவர்களே. அன்னை மரியாள் தேவையா தேவை இல்லையா என்று வாதாடுவதை நிறுத்திவிட்டு அன்னை மரியாளுக்கு வணக்கம் செலுத்தி அவர் மூலமாக இதோ இவர் சொல்வது எல்லாம் செய்யுங்கள் அப்படின்னு அன்னை மரியாள் சொன்னார்கள் இல்லையா? அப்ப இயேசுவை முழுமையா நம்பினாங்க. சிலுவையிலிருந்து இயேசு சொல்றாரு, இதோ உம்முடைய தாய், இந்த தாயை இந்த பரணிக்கு, இந்த பூலோகத்திற்கு கொடுத்து சென்றவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அப்படிப்பட்ட தாய்க்காக விழா எடுப்பது சிறந்தது. அவர்களை வணங்குவது, அவர்களை உருவங்களை பார்த்து ஜெபிப்பது எல்லாம் ஒரு சிறந்த பண்பு, சிறந்த குணமாக நாம் எடுத்துக்கொண்டு இந்த அன்னை தாயை மகிமைப்படுத்த முயற்சிப்போம். தவக்காலத்தின் 21வது நாளிலே சிறப்பாக இன்று செவ்வாய்க்கிழமை கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள். இதோ இந்த நாளிலே கூட எங்களுடைய திருத்தலத்திலே நான் அமலாசிரமம் புனித அந்தோணியார் திருத்தலத்தினுடைய துணை அதிபராக இருக்கிறேன். 13 வாரத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த ஒவ்வொரு வாரத்திலுமே சிறப்பாக ஆயிரக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு திருப்பலிக்கும் வருகிறார்கள். இந்த செவ்வாய்க்கிழமையிலே 4 திருப்பலி இருக்கிறது. 4 திருப்பலியிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்கே ஜெபிக்கிறார்கள். கொடி ஏற்றி நாங்களும் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். சிறப்பாக நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த கோடி அற்புதருடைய தோழமையும் பரிந்து பேசுதலும் உங்கள் குடும்பத்திற்கு நிறைவாக கிடைக்கும். நீங்கள் வேண்டி விரும்பி கேட்கிற அனைத்து விண்ணப்பங்களும் இறைவன் கொடுப்பார். ஏனென்றால் கோடி அற்புதர் தன்னுடைய கரங்களிலே தவழுகிற அந்த குழந்தை பாலனிடத்திலே உங்களுடைய மன்றாட்டுக்களை எடுத்து கூறி நமக்காக பரிந்து பேசுவார். அதையெல்லாம் பெற்றுக்கொள்ளுவோம். உங்களுக்கு தேவைகள் இருந்தால் இந்த கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்களுக்காக இந்த திருத்தலத்திலே புனிதமான இடத்திலே இந்த கோடி அற்புதருடைய பெயரால் ஜெபிக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளுவீர்கள். சிறப்பாக இந்த நாளிலே நாம் அனைவரும் கண்களை மூடி ஜெபிப்போமே. எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, இதோ இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. எங்களை படைத்தவரே, எங்களை பராமரிப்பவரே, எங்களை பாதுகாக்கின்றவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் பல்வேறு அதிசயங்களை அற்புதங்களை செய்து வருகிறீரே, நன்றி இயேசுவே. இன்று தாயாம் திரு அவையோடு இணைந்து நாங்கள் இயேசுவினுடைய பிறப்பு செய்தியை நாங்கள் இன்று விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதிலே இயேசுவினுடைய பிறப்பு, அவருடைய வார்த்தையான இறைவன் மனு உருவெடுத்த அந்த நாளை நாங்கள் நினைத்து பார்த்து மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம். இன்று அன்னை மரியாளுடைய ஆம் என்ற அந்த வார்த்தைக்காக விழா எடுத்து கொண்டாடுகிறோம். அவருடைய நம்பிக்கைக்காக நாங்கள் விழா எடுத்து கொண்டாடுகிறோம். அவரை போன்று வாழ்க்கையில் நாங்கள் எது வந்தாலும் நாங்கள் இறைவனை முழுமையாக நம்புவதற்கு, இறைவனால் முடியாதது ஒன்றும் இல்லை என்று எங்களையே தாழ்த்தி அதை ஏற்றுக்கொள்ள நல்ல மனப்பக்குவத்தை கொடுப்பீராக ஆண்டவரே இயேசுவே. சிறப்பாக இந்த நாளிலே இதோ இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியை பார்த்து செபித்துக் கொண்டிருக்கிற, கண்ணீரோடு இருக்கிற, வேதனையோடு இருக்கிற, கலங்கி கொண்டிருக்கிற, பயத்திலே இருக்கிற, சாத்தானுடைய செயல்பாடுகளை சூழ்ந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்களை ஆசீர்வதிப்பீராக, அவர்களுக்கு உற்சாகத்தை கொடுப்பீராக, வலிமையை கொடுப்பீராக, உடல் ஆற்றலை கொடுப்பீராக. வேலை செய்கிற இடங்களிலே போட்டி, பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுப்பீராக. நீர் ஆறுதலை கொடுப்பீராக. குடும்பத்திலே சமாதானம் இல்லை, ஒற்றுமை இல்லை, பிரிவினை, வறுமை, கடன் பிரச்சனை என்று பல்வேறு சூழ்நிலைகள் தள்ளப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை கொடுப்பீராக. குழந்தை பாக்கியமில்லையே, திருமணம் நடக்கவில்லையே, வேலை வாய்ப்பில்லையே, என்னுடைய பிள்ளையை தீய பழக்கத்தினால் கெட்டு போயிருக்கிறானே, குடிப்பழக்கத்தின் வெளிவரவில்லையே, எத்தனையோ கணவர்கள் குடித்து குடித்து குடும்பத்தை சின்னாபின்னமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்களே, அப்படி தீய பழக்கத்திற்கும் தீய நாட்டத்திற்கும் அடிமையாயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை கொடுத்து அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து ஜெபித்து அவர்கள் குடும்பத்தை மேன்மேலும் உயர்த்திக் கொள்ள அவர்களுக்கு ஆற்றலை கொடுப்பீராக. சிறப்பாக இந்த தவ காலத்தின் 21வது நாளிலே எங்களுடைய நம்பிக்கையை அன்னை மரியாதை போல் ஆழமாக, உறுதியாக, வலிமையாக வளர்த்துக் கொள்வதற்கு எங்களுக்கு ஆற்றலை கொடுப்பீராக. இந்த நாள் முழுவதும் எங்களை தூய ஆவியால் ஆட்கொண்டு வழி நடத்தும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இதோ சிறப்பாக இந்த நாள் இனிய நாளாக, இறை அருளை முழுமையாக பெற்று வாழும் நாளாக அமைய வாழ்த்துகிறேன். உங்களுக்காக செபிக்கிறேன்.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள், இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த சேனல் ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.